எவ்வளவு துன்பம் வந்து வாடி நின்றாலும், எவ்வளவு சோகம் நமது மனதில் குடிகொண்டிருந்தாலும், அந்த காலங்களில் சிவபெருமானை நினைக்காத தருணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கும் போது அது பெரிய கொடுமையான விஷயங்க. அதை விட வேற எதுவுமே கொடுமையான விஷயம் இந்த வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. அதை நினையாத ஒரு வினாடி இருக்கு அப்படிங்கும் போது அதுதான் இருக்கிறதுலே பெரிய கொடுமை, பெரிய சாபம் அப்படின்னு சொல்லலாம். மந்திரத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் கிடைக்கின்ற ஆனந்தத்திற்கு ஈடு இணை வேறு எதுவுமே இருக்காது. அவரையே நினைத்து அவரையே உருவகப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கின்ற பொற்காலங்களில் அந்த வினாடிகள் எல்லாமே குறிக்கப்படும். அவ்வளவு ஆனந்தமான ஒரு விஷயம். எல்லையில்லாத ஆற்றல், அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் தேடி தேடி அலைகின்றோம், அதை பற்றி உணர்ந்து கொள்கின்றோம். அவருக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை, அந்த சக்திக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. ஆரம்ப புள்ளி, அனைத்தின் தோற்றமும் அதுதான், அனைத்தின் ஒடுக்கமும் அதுதான் அப்படின்னு உணர்ந்து கொள்கின்ற போது அவரின் மீது ஏற்படுகின்ற அந்த காதல், அன்பு, பாசம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கூடி அந்த ஒரு புள்ளியில் சேர்ந்து நிற்கும் பொழுது இருக்கின்ற அந்த அலாதியான இன்பத்திற்கு ஈடு இணை எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா உன்னை அதுல இருந்து விலக்கி வைக்க மாட்டார். இவ்வளவு சந்தோஷமா இருந்தியே, ஏன் இப்ப திடீர்னு வந்துட்டு ஒரு பத்து நாளா வந்துட்டு எதுவுமே இல்லாம விரக்தியில இருக்க, வா உள்ள அப்படின்ட்டு அடியார்கள் மூலமாகவோ உங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்க மூலமாகவோ யாரோ ஒரு வழிபோக்கர் மூலமாகவோ அந்த அற்புத ஆற்றலை பற்றி பேச வைப்பார். நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வைப்பார். நீ கட்டாயமாக உணர்ந்த அந்த ஆனந்தத்திலேயே திளைத்திரு. ஏன் வந்துட்டு இந்த மாதிரி விலகி போய் தேவையில்லாத சுமைகளை ஏற்றுக்கொண்டு அதுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத உணர்த்துவார். நல்ல பக்தியில இருக்கவங்க தான் சலனங்கள் ஏற்பட்டிருக்கும் வாழ்க்கையில வந்துட்டு ஏன் இது நடக்குது அப்படின்னு. அப்படி சலனங்கள் ஏற்படும் போது நம்ம வந்துட்டு பக்தியிலிருந்து விலகி நிற்கிறோம். நம்ம மனசுல சில சிந்தைகள்ல ஏற்பட்ட அந்த குழப்பங்கள் வந்துட்டு மேலோங்குகிறது அப்படிங்கும் போது அதை தீர்ப்பதற்காக சக அடியார்களோ சக நண்பர்களின் வாயிலாகவோ ஆஹ் யாரோ தெரியாத ஒரு வழிபோக்கரன் மூலமாக அதற்கான விடையை அவர் காட்டுவார். நாமே அந்த பக்தியை விட்டு விலகினாலும் அவர் நினைவை விட்டு நீங்க முயற்சி செய்தாலும் அவர் விடுவதில்லை. ஐயன் ஏன்னா தனக்கு அடியார்களாக இருக்க வேண்டும் என்று அவர் நினைப்பதை விட எல்லாமல் அந்த பேராற்றலை உணர்ந்து அதில் இருக்கின்ற ஆனந்தத்தை நீங்கள் அனுபவித்த அந்த சொர்க்கத்திலேயே நீங்கள் இருக்க வேண்டும் வாழும் பொழுதே அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதை உணர்ந்து கொண்டால் அதை விட மேலான மகிழ்ச்சி என்பது இந்த பிரபஞ்சத்திலேயே எதுவுமே கிடையாது. Source of creation and source of everything அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லாமே ஆக்கமும் சரி, அழிவும் சரி, ஒடுக்குதலும் சரி, எல்லாமே அந்த ஒரு புள்ளி தான்.